ஆஷா ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட ஆஷா ஊழியர்கள். நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் ஆஷா ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளான ஆஷா ஊழியர்களை நிரந்தரம் செய்து குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தி ஆறாயிரம் நிர்ணயம் செய்ய வேண்டும், பத்து வருடம் பணி முடித்த ஆஷா ஊழியர்களுக்கு சுகாதார செவிலியர் பணி வழங்க வேண்டும், இரண்டு மணி நேரம் வேலை என அறிவித்துவிட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை வழங்குவதை கைவிட வேண்டும், பணிக்கொடை மற்றும் இறப்பு உதவித்தொகை ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும், போக்குவரத்து செலவு தரமான அலைபேசி வழங்க வேண்டும், ஆஷா ஊழியர்களை மேலதிகாரிகள் தரக்குறைவாக பேசுவதை கைவிட வேண்டும், ஆஷா ஊழியர்களுக்கு வெண்ணிற சீருடைகள் வழங்க வேண்டும், ஒன்றிய அரசு ஆஷா ஊழியர் திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்து நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆஷா ஊழியர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
இப்படி வாங்க.
ஆ, எடுத்துருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
போலாமா?
அப்படி தள்ளி பிடிங்க.
சேர்த்து பண்ணா ஜேவியோட
சொல்லுங்க.
ஒரு நிமிஷம். ஆ.
சொல்லுங்கக்கா.
நாங்கள் ஆசா பணியாளராக வந்து பதினஞ்சு ஆண்டுகாலம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் ஆறாயிரம் ஆசாஸ்கள் இருக்கிறோம். இந்த ஆறாயிரம் ஆசாஸ்களில் தமிழ்நாட்டில் வந்து இப்போ நானூற்றி பதினாலு ஆசா வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் நீலகிரி மாவட்டத்தில். நீலகிரி மாவட்டத்தில் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து மலை பிரதேசத்தில் தான் ஆசாசுங்க எடுத்திருக்காங்க. மழையில, வெள்ளத்தில், மிருகத்தினால தாக்கப்பட்டு அதிக பேர் ரொம்ப சங்கடத்துல எல்லாம் இருக்கிறாங்க. இது வரைக்கும் எங்களுக்குன்னு எந்த சம்பளமும் இந்த கவர்மெண்ட்டோ மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமும் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த சம்பளம்னு இது வரைக்கும் நிர்ணயம் பண்ணி கொடுக்கவே இல்லை. ரெண்டு மணி நேரம் வேலைன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் நைட்டு பகல் இன்னைக்கு கூட ஒரு ஆசாசுங்களை எல்லாம் வர விடாம கோயம்புத்தூர் ஜிஹெச் வரைக்கும் எங்க ஆசாசுங்களை வந்து ஏஎன்சி கர்ப்பிணி தாய்மார்களை கூட்டிட்டு போ, பிஎன்சியை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரிங்க வந்து ஆசாசுங்களை ரொம்ப பயமுறுத்தி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு கர்ப்பிணி தாய்மார்கள் ஒரு ஹைரிஸ்க் மதரா இருக்கும்போது விஹெச்எனோட வேலை என்ன? விஹெச்எனுக்கு அதோட முழு பங்கு இருக்குல்ல. விஹெச்எனோட வேலை ஏஎன்சி பிஎன்சி சில்ட்ரன் கேர் பாக்குறது தான். அதோட சேர்ந்து நாங்களும் பாக்குறோம். நாங்க ஒரு ஏஎன்சி வந்து கன்சீவா இருக்கும்போது கண்டுபிடிச்சு பாத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கூட எங்களோட லீவு போட்டுட்டு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கூட எங்களால போராட்டம் பண்ண விடாம இந்த அதிகாரிகளோட டார்ச்சர், தரைக்குறைவா ஆசாசுங்களை நடத்துறது, ஒரு பிஹெச்லயோ ஒரு ஹெச்எஸ்லயோ ஆசாஸ்க்குன்னு ஒரு ஒரு உட்காரத்துக்கு கூட ஒரு நாக்கால் இல்லாம இந்த தமிழக அரசு வந்து எங்களை அதிக போன அதிமுக ஆட்சியில கூட ஆசாஸ் யாருன்னு விஜயபாஸ்கர் சுகாதார அமைச்சர் தெரியாது, போய் நர்ஸ் ட்ரைனிங் முடிச்சுட்டு வான்னு எங்ககிட்ட சொல்லிட்டாரு. இப்ப இந்த முறை நாங்க ரெண்டு மூணு தடவை நம்ம சுகாதார அமைச்சரை போய் நாங்க சந்திச்சிருக்கிறோம். மத்திய அரசாங்கம் எங்களுக்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மாநில அரசாங்கம் எங்களுக்குன்னு இது வரைக்கும் எந்த சம்பளமோ எந்த காசோ எதுவுமே கிடைக்கல. எங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் பேசிக்னு சொல்லிட்டு வேலைக்கு எடுத்தாங்க. பதினஞ்சு ஆண்டுகாலம் ஒரு நிரந்தர சம்பளம், எங்களுக்கு ஒரு நிரந்தரமான இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுக்காவிட்டால் இந்த நீ தமிழ்நாடு அரசு உடனே எங்களுக்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த மாதமே நாங்க தொடர்ந்து கேரளாவில் நடந்தது அதை விட அதிகமான போராட்டம்.